பேருந்து நிலையத்தில் பட்டாக்கத்தியுடன் நின்ற நபரின் வீடியோ வெளியாகி பரபரப்பு. மது போதையில் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு பணம் கொடுக்க மறுத்த மினிபஸ் டிரைவரை கையில் வெட்டிய ஹோட்டல் உரிமையாளரின் மகன் கைது. திருவாரூர் புதிய பேருந்து நிலையம் அருகிலுள்ள தியாகப் பெருமாநல்லூர் பகுதியைச் சேர்ந்த மூர்த்தி என்பவரது மனைவி ஜெயா, வயது நாற்பத்தைந்து. இவர் புதிய பேருந்து நிலையத்தில் ஸ்ரீநிதி என்கிற பெயரில் ஹோட்டல் நடத்தி வருகிறார். இவருக்கு உதவியாக அவரது இளைய மகன் லோகேஷ் என்பவரும் அந்த ஹோட்டலில் பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் திருவாரூர் அருகே உள்சிங்களாஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த சத்தியபாலன், வயது முப்பது என்பவர் தனது நண்பர்கள் மூன்று பேருடன் மது போதையில் ஸ்ரீநிதி ஹோட்டலில் இன்று மதியம் சாப்பிட வந்துள்ளார். சத்தியபாலன் மினி பஸ் டிரைவராக பணிபுரிந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது சத்தியபாலன் மற்றும் அவரது நண்பர்கள் ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு பணம் கொடுக்காமல் ஜெயா மற்றும் லோகேஷ் உடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதில் இரு தரப்பிற்குமிடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. டோட் அதனைத் தொடர்ந்து ஆத்திரமடைந்த ஜெயா வெங்காயம் வெட்டும் கத்தியை எடுத்து சத்தியபாலனின் கையில் குத்தியுள்ளார். மேலும் பிரச்சனை அதிகமாகவே ஜெயா இது குறித்து தனது மூத்த மகன் விக்னேஷ், வயது இருபத்திரண்டு என்பவருக்கு தகவல் கொடுத்துள்ளார். இதனையடுத்து பட்டா கத்தியுடன் நிகழ்விடத்திற்கு வந்த விக்னேஷ் சத்தியபாலனை கையில் வெட்டியதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து காயம் அடைந்த சத்தியபாலனை அக்கம் பக்கத்தினர் மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் பட்டாக்கத்தியுடன் நின்று கொண்டிருந்த விக்னேஷின் வீடியோ சமூக வலைதளங்களில் பதிவேற்றப்பட்டு வைரலாக பரவி வருகிறது. மேலும் இது குறித்து திருவாரூர் நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்த திருநகர காவல்துறையினர் விக்னேஷை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். News Kalam செய்திகளுக்காக திருவாரூர் மாவட்ட செய்தியாளர் இளவரசன்.